Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது சேலம் டைப் டிப்பரு, புது டிப்பரு, not used tipper, சேல்ஸுக்காக செஞ்சு வச்சுருக்காங்க. டிப்பரை நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். டிப்பர் நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். டிப்பரோட டயர் எல்லாமே ரன்னிங் கண்டிஷனுக்காக தான் கொடுக்குறாங்க, லோடுக்கு தாங்காது. சேஸ் வந்து சேனல் சேஸ் தான். குறுக்காங்கல் வந்து இருபத்தி ஒரு குறுக்காங்கல் இருக்குது, இருபத்தோரு குறுக்காங்கல் இருக்குது. கட்டு டிப்பர் தான் இது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க பாருங்கள். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் பம்போட கெப்பாசிட்டி அஞ்சு டு ஏழு டன் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலம் டைப் டிப்பர் தான். நல்லா நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். பின்னாடி சே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேஸை வச்சுருக்காங்க. ஜேசிபி வச்சு தள்ளினாலும் ஒன்றும் ஆகாத அளவுக்கு, ஒடுங்காத அளவுக்கு கொடுத்துருக்காங்க. சிப் டிப்பரோட பிளாட்ஃபார்ம் சிங்கிள் சீட்டு தான், ஒரே ஒரு seat, plain seat, double door tipper. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சேலம் டைப் டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க, பெரிய வித்தியாசம் இருக்காது. இது not used tipper, புது tipper, Salem type tipper, double door tipper, plain seat, platform single seat தான். ஹைட்ராலிக்கெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். அஞ்சு டு ஏழு டன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி அறநூறு கிலோ சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். எந்த வித பேருமே எழுதாமல் ப்ளைனாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா உங்கள் நம்பர் உங்கள் பேர் எழுதிக்கலாம். எந்த டிப்பராக இருந்தாலும் நேரில் வந்து நீங்கள் பாருங்கள். புது டிப்பர் தான். எதுவாக இருந்தாலும் செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இது நம்ம நேரில் தான் எடுக்கிறோம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து, டிராக்டர், ட்ரைலர், டிப்பர் எது வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம், பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரமானோ சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் வீல் டிப்பர் தான் நம்ம போடுறது எல்லாமே, டபுள் வீல் கிடையாது. வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி தருவோம். வாடகை உங்களுக்கு தான், டெலிவரி சார்ஜ் எல்லாமே உங்களுக்கு தான். வண்டி இருக்குது ஆல்ரெடி. இதுக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. நேரில் வந்து பாருங்கள். ரேட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம், முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். பிளைன் சீட்டு, சிங்கிள் சீட்டு, இருபத்தோரு குறுக்காங்கல் இருக்குது. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேலம் டைப் டிப்பரு புதுசு, நல்ல குவாலிட்டியாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.